இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல மக்களும் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம் இப்படி ஏகப்பட்ட தோஷங்களால் அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பல மக்களும் பல பிரச்சனைகளை அவங்க மனசுல சுமந்துட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த கோயில் போனால் இந்த பிரச்சனை சரியாகுமா, அந்த கோயில் போனால் அந்த பிரச்சனை சரியாகுமான்னு அவங்க தோஷம் நிவர்த்தி ஆகணும், தோஷங்களிலிருந்து விடுபடணும் என்பதற்காகவே இங்கே அலையிறாங்க, அங்கே அலையிறாங்க, அங்கே இங்கேன்னு அலைஞ்சி கிழஞ்சி திரிஞ்சிட்டே இருக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ செலவு ஆனாலும் பரவாயில்லை, நம்மளை பிடிச்ச தோஷம் நம்மளை விட்டு போனால் போதும், நம்மளை விட்டு எல்லா பிரச்சனையும் போனால் போதும்னு சொல்லிட்டு செலவை பற்றி கூட கவலையே படாமல் பல மக்களும் இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி அலையணும் சொல்லுங்க? உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை? உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க சிவ ஆலயங்களுக்கு போங்க. சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்காக அபிஷேகத்திற்காக பால், தயிர், பில்வத்தூள், கதம்பத்தூள், சந்தனம், திருநூறு, ஊதுபத்தி, எண்ணெய், மஞ்சள், குங்குமம் இப்படி பல பொருட்கள் இருக்குது. அதில் உங்களால் உங்களுடைய தகுதிக்கு என்ன முடியுமோ அந்த பொருளை சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகத்தையும் நீங்கள் கண்ணார பாருங்கள். பார்த்துட்டு சிவபெருமான் முன்னாடி நேருக்கு நேர் பேசுங்க. அப்பா எனக்கு இது பிரச்சனை, என் பிரச்சனையை சரி பண்ணி கொடு அப்படின்னு கேளுங்க. அதை விட்டுட்டு பொருளெல்லாம் நான் வாங்கி கொடுத்தாச்சு, என் கடமை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகவே கூடாது. அந்த அபிஷேகம் முடிகிற வரைக்கும் அவர் கூடவே உட்காந்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சிவபெருமானுடைய பாடல்கள் தெரிஞ்சதுன்னா அதை பாடுங்க. தேவாரமோ திருவாசகமோ இல்லை ஆயிரத்தி எட்டு போற்றி நூற்றி எட்டு போற்றின்னு இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் போற்றி எல்லாமே இருக்குது. இதில் எல்லாத்தையுமே உங்களால் எது முடியுமோ அதை சிவபெருமான் முன்னாடி உட்காந்து அபிஷேகம் பண்ணும் பொழுது பாடுங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு பாட தெரியல அப்படின்னாலும் பரவாயில்லை, சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாயா இல்லையா சிவாய நமக சிவாய நமக இதையாவது நீங்கள் சிவபெருமான் முன்னாடி சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே சிவபெருமான் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு. மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தியோடு இருந்தார். அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான பக்தியோடு அவர் இருந்தனால தான் சிவபெருமான் வந்து அந்த யமதர்மனான காலனையே எட்டி உதைச்சவர். அவரு தன் மேல ஒரு பக்தன் இந்த அளவுக்கு ஆத்மார்த்தமான ஒரு பக்தியோட இருக்கான்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் வந்து அந்த யமதர்மனானையே வென்று வீழ்த்தினார். அவரு தலையெழுத்தையே மாத்தி வச்சாரு. மார்க்கண்டேயனோட தலையெழுத்தையே மாத்தி வச்சாரு சிவபெருமான். இந்த அளவுக்கு செய்யறவரு அவரை நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை அவர் விடுவாரா? எந்த மூலையில இருந்தாலும் சரி உங்களை விடவே மாட்டாரு. உங்களை தேடி வந்த பிரச்ச பிரச்சனைய அவர் கொண்டு சாச்சிடுவாரு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அன்புக்கு உரியவர் தான் சிவபெருமான். அவர் காலில் நீங்க சரணாகதி அடைஞ்சிருங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு பிடிச்ச எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அவர் கண்டிப்பாக சரி பண்ணுவார். அதனால் சிவபெருமான் கிட்ட போயிட்டு பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சிருங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். சிவபெருமானை நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதான் அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற ஒவ்வொரு மாற்றங்களை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை நீங்களே உணர்வீர்கள். சிவாய நமக.